Bhringraj பவுடர் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நம்ம எப்போவும் ஹேர் பேக்காக தானே போடுவோம். நம்ம இன்டேக்காக நம்ம எடுத்துக்கிறதுனால முடி வளர்ச்சி ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு கிடைக்கும். தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் Bhringraj பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தேவைன்னா 1 ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணிக்கலாம். Bhringraj என்றது தமிழில் வந்து கரிசலாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த Bhringraj பவுடர் பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயும் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா ஆயுர்வேதிக் ஷாப்பில் கூட கிடைக்கும். நீங்கள் இது ஈஸியாக வாங்கிக்கலாம். முடி ரொம்ப கொட்டுறவங்க வந்து இது ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். முடி வந்து வளர்ச்சிக்கு தூண்டுதல் கொடுக்கும். இந்த ட்ரிங்க் வந்து முடிக்கு மட்டும் நல்லது கிடையாதுங்க, கண்ணுக்கு கூட ரொம்ப நல்லது. நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிறதுனால ஹெல்த்துக்கு கூட ரொம்ப நல்லது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you friends, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். எனக்கும் கொஞ்சம் ஹேர் ஃபால் பார்த்திங்கன்னா ரொம்பவே கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த ட்ரிங்க் வந்து வாரத்தில் 2 வாட்டி எடுக்கிறதுனால கொஞ்சம் பெட்டராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.